Welcome to Top 7 Tamil. இந்த வீடியோவில் வந்து லாஸ்ட் டைம் ரிவிஷனாக இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹிஸ்ட்ரியில் தமிழ்நாட்டில் விடுதலை போராட்டம். இந்த டாப்பிக்கில் இருக்க கொஷின்ஸ் தான் இன்றைக்கி வந்து நம்ம ரிவிஷன் பண்ண போகிறோம். ஆல்ரெடி ரிவிஷன் வீடியோஸ் வந்து நம்ம டெய்லி சேனலில் தொடர்ந்து வந்து போட்டுட்ருக்கோம். ஸோ முன்னாடி கொடுத்துருக்க வீடியோஸ்க்குரிய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, வேணுன்றவங்க வந்து செக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இன்றைக்குரிய கொஷின்ஸ் வந்து பார்க்கலாம். தமிழ்நாட்டில் விடுதலை போராட்டம். காலனி ஆட்சியை எதிர்ப்பதில் முன்னோடியாக திகழ்ந்த மாநிலம் எது? ஆன்சர் தமிழ்நாடு. பாளையக்காரர்கள் தோல்விக்கு பின்னரும் கூட வேலூர் கோட்டையில் இந்திய வீரர்களும் அதிகாரிகளும் ஒரு புரட்சியை திட்டமிட்டு நடத்தியன. எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1806ஆம் ஆண்டு. சென்னை வாசிகள் சங்கம் ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு எது? ஆன்சர் 1852. சென்னை வாசிகள் சங்கம் யாரால் வந்து நிறுவப்பட்டது? ஆன்சர் கஜுலு லட்சுமி நரசு மற்றும் சீனிவாசனரால் வந்து சென்னை வாசிகள் சங்கம் நிறுவப்பட்டது. சென்னை வாசிகள் சங்கத்தில் அதிக அளவில் அங்கம் வகித்தவர்கள் யார்? ஆன்சர் வணிகர்கள். சித்திரவதை சட்டம் எந்த ஆண்டு முழுமையாக ஒழிக்கப்பட்டது? ஆன்சர் 1862ஆம் ஆண்டு. சென்னை வாசிகள் சங்கம் எந்த ஆண்டுக்கு பின்னர் செயலிலிருந்து இல்லாமல் போனது? ஆன்சர் 1862ஆம் ஆண்டிலிருந்து. சென்னை உயர்நீதிமன்ற முதல் இந்திய தலைமை நீதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார்? Answer T Muthusamy. Chennai உயர்நீதிமன்றத்தின் முதல் இந்திய தலைமை நீதிபதியாக டி முத்துசாமி எந்த வருடம் வந்து நியமிக்கப்பட்டார்? ஆன்சர் 1877ஆம் ஆண்டு. 1877ஆம் ஆண்டில் சென்னையை சேர்ந்த அனைத்து பத்திரிகைகளும் யார் நீதிபதியாக நியமிக்கப்பட்டதற்கு எதிர்ப்பு வந்து தெரிவித்தன? ஆன்சர் இந்தியர்கள். இந்தியர்கள் நீதிபதியாக நியமிக்கப்பட்டதற்கு 1877ஆம் ஆண்டு வந்து சென்னையை சேர்ந்த அனைத்து பத்திரிகைகளும் வந்து எதிர்ப்பு தெரிவித்தனர். தி இந்து பத்திரிகை எந்த வருடம் வந்து தொடங்கப்பட்டது? ஆன்சர் 1878ஆம் ஆண்டு. இந்தியரின் எண்ணங்களை வெளிப்படுத்த ஒரு செய்தி பத்திரிகை தேவை என உணர்ந்த ஜி சுப்பிரமணியம், எம் வீரராகவாச்சாரி மற்றும் அவருடைய நண்பர்கள் 4 பேர் இணைந்து தொடங்கிய பத்திரிகை எது? ஆன்சர் தி இந்து. சுதேசமித்திரன் என்ற பெயரில் தமிழில் ஒரு தேசிய பருவ இதழை தொடங்கியவர் யார்? Answer G Subramaniam. Swadesamitran என்ற பருவ இதழ் தமிழில் எந்த வருடம் வந்து தொடங்கப்பட்டது? ஆன்சர் 1891ஆம் ஆண்டு. சுதேசமித்திரன் என்ற பருவ இதழ் எப்போது வந்து நாளிதழானது? ஆன்சர் 1899ஆம் ஆண்டு. தென்னிந்தியாவின் தெளிவான தேசிய நோக்கங்களுடன் துவங்கப்பெற்ற தொடக்க கால அமைப்பு எது? ஆன்சர் சென்னை மகாஜன சபை.
சென்னை மகாஜன சபை யாரால் வந்து நிறுவப்பட்டது? Answer M Veeraraghavachari, P Anantharacharlu, P Rangaiah மற்றும் சிலரால் வந்து நியமிக்கப்பட்டது. சென்னை மாகாண சபை நிறுவப்பட்ட ஆண்டு எது? ஆன்சர் 1884 மே மாதம் 16ஆம் தேதி வந்து சென்னை மாகாண சபை வந்து நிறுவப்பட்டது. சென்னை மாகாண சபையினுடைய முதல் தலைவராக இருந்தவர் யார்? Answer P Rangaiah. Chennai மாகாண சபையின் செயலாளராக பொறுப்பேற்றவர் யார்? Answer P Ananthacharlu. Chennai மாகாண சபை குடிமை பணிகளுக்கான தேர்வுகள் இந்தியாவிலும் வேறு எங்கும் ஒரே சமயத்தில் நடத்தப்பட வேண்டும் என்றது. ஆன்சர் இங்கிலாந்து. எந்த அமைப்பின் பல கோரிக்கைகளுக்கு பின்னர் உருவாக்கப்பட்ட இந்திய தேசிய காங்கிரசினுடைய கோரிக்கைகளாயின? ஆன்சர் சென்னை மாகாண சபை. இந்தியாவின் பல்வேறு பகுதிகளில் இருந்து இந்திய தேசிய காங்கிரஸ் தலைவர்கள் காங்கிரஸ் உருவாக்கப்படுவதற்கு முன்பாக பல கூட்டங்களில் கலந்து கொண்டனர். அவ்வாறான ஒரு கூட்டம் அடையாறு என்னும் இடத்தில் உள்ள பிரம்மஞான சபையில் கூடிய ஆண்டு எது? ஆன்சர் 1884ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம். சென்னையை சேர்ந்த புகழ்பெற்ற தமிழ்நாட்டு மிதவாத தலைவர்கள் யார் யார்? Answer V S Srinivasa Sastri, P S Sivasamy, V Krishnasamy, T M Madhavarao, T R Venkatramanar, G A Natesan மற்றும் எஸ் சுப்பிரமணியனார். இந்திய தேசிய காங்கிரசினுடைய முதல் கூட்டம் எங்கு வந்து நடைபெற்றது? ஆன்சர் 1885ஆம் ஆண்டு பாம்பேவில் வந்து நடைபெற்றது. இந்திய தேசிய காங்கிரசினுடைய முதல் கூட்டத்திற்கு தலைமை வகித்தவர் யார்? Answer WC Banerjee. இந்திய தேசிய காங்கிரசினுடைய முதல் கூட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் மொத்தம் எத்தனை பேர்? ஆன்சர் 72 பேர். இந்திய தேசிய காங்கிரசினுடைய முதல் கூட்டத்தில் கலந்து கொண்ட சென்னையை சேர்ந்தவர்கள் எத்தனை பேர்? ஆன்சர் 22 பேர். இந்திய தேசிய காங்கிரசினுடைய இரண்டாவது கூட்டம் எங்கு வந்து நடைபெற்றது? ஆன்சர் கொல்கத்தால 1886ஆம் ஆண்டு வந்து நடைபெற்றது. இந்திய தேசிய காங்கிரசினுடைய இரண்டாவது கூட்டத்திற்கு தலைமை தாங்கியவர் யார்? ஆன்சர் தாதாபாய் நவ்ரோஜி. இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டில் மூன்றாவது கூட்டத்திற்கு தலைமை தாங்கியவர் யார்? ஆன்சர் பக்ருதீன் தியாப்ஜி. 1887ஆம் ஆண்டு இந்த மாநாட்டின் மூன்றாவது கூட்டம் வந்து நடந்தது. ஸோ முதல் முஸ்லீமாக வந்து இவர் தலைமை தாங்கியிருக்காரு பக்ருதீன் தியாப்ஜி.
இந்திய தேசிய காங்கிரசினுடைய மூன்றாவது கூட்டம் சென்னையில் வந்து எங்கு நடைபெற்றது? ஆன்சர் ஆயிரம் விளக்கு பகுதியில், மக்கிஸ்தான் தோட்டத்தில் வந்து ஆயிரம் விளக்கு பகுதியில் நடைபெற்றது. இந்திய தேசிய காங்கிரசினுடைய மூன்றாவது கூட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் மொத்தம் எத்தனை பேர்? ஆன்சர் 607 பேர். இந்திய தேசிய காங்கிரசின் மூன்றாவது கூட்டத்தில் கலந்து கொண்ட சென்னையை சேர்ந்தவர்கள் மொத்தம் எத்தனை பேர்? ஆன்சர் 362 பேர். வங்க பிரிவினை ஏற்பட்ட ஆண்டு 1905ஆம் ஆண்டு. சுதேசி இயக்கம் தோன்றுவதற்கு காரணம் வங்க பிரிவினை 1905ஆம் ஆண்டு ஏற்பட்டது. இதனால் சுதேசி இயக்கம் உருவானது, தோன்றுவதற்கு ஒரு காரணமாக அமைந்தது. சுதேசி இயக்கத்தினுடைய நோக்கம் என்னன்னா அந்நிய பண்டங்கள் பொருட்கள் புறக்கணித்தல் மற்றும் தேசிய கல்வியை முன்னெடுத்தல். இதான் சுதேசி இயக்கத்தினுடைய நோக்கமாக இருந்தது. தமிழ்நாட்டு மக்களின் நாட்டுப்பற்று உணர்வுகளை தட்டி எழுப்பியதில் யாருடைய தேசபக்தி பாடல்கள் மிக முக்கியமானதாகும்? ஆன்சர் சுப்பிரமணிய பாரதியினுடைய பாடல்கள். வஉசி சுதேசி நீராவி கப்பல் நிறுவனம் எங்கு வந்து தொடங்கினார்? ஆன்சர் தூத்துக்குடியில். வஉசியால் வாங்கப்பட்ட இரு கப்பல்களினுடைய பெயர் என்ன? ஆன்சர் காளியா மற்றும் லாவோ. வஉசி எந்த இரு நகரங்களுக்கிடையே கப்பல் போக்குவரத்து வந்து தொடங்கப்பட்டது? ஆன்சர் தூத்துக்குடி மற்றும் கொழும்பு பகுதிகளில். திருநெல்வேலியிலும் தூத்துக்குடியிலும் நூற்பாலை நூலாளர்களை தொழிலாளர்களை அணி திரட்டுவதற்கு வஉசிக்கு தோளோடு தோள் நின்றவர் யார்? ஆன்சர் சுப்பிரமணிய சிவா. அடுத்த கொஸ்டின், ஐரோப்பியருக்கு சொந்தமான கோரல் ஆலைக்கு எதிராக நடைபெற்ற வேலை நிறுத்தத்தில் தலைமை ஏற்றவர் யார்? ஆன்சர் வஉசி. எந்த தலைவர் விடுதலை செய்யப்பட்டதை கொண்டாடுவதற்காக பொதுக்கூட்டம் ஏற்பாடு செய்ததற்காக வஉசியும் சிவாவும் கைது செய்யப்பட்டனர்? ஆன்சர் பிபின் சந்திரபால். இவர் விடுதலை செய்யப்பட்டதை கொண்டாடுவதற்காக. மக்கள் செல்வாக்கு பெற்ற வஉசியும் சிவாவும் கைது செய்யப்பட்டதை அறிந்து எங்கு வந்து கலகம் வெடித்தது? ஆன்சர் திருநெல்வேலி. செக்கிழுத்த செம்மல் என அழைக்கப்பட்டவர் யார்? ஆன்சர் வஉசி. சிறை தண்டனையில் இருந்து தப்பிக்க சுப்பிரமணிய பாரதி எங்கு சென்றார்? ஆன்சர் பாண்டிச்சேரிக்கு. புரட்சிகர தேசியவாதிகளின் பாதுகாப்பான புகலிடம் என்பது எந்த ஊர்? ஆன்சர் பாண்டிச்சேரி. அப்போ பிரெஞ்சு பகுதியாக வந்து இருந்தது. அரவிந்த கோஷ், வி. சுப்பிரமணியனார் இது யாருடைய முன்னுதாரணத்தை பின்பற்றினார்? ஆன்சர் சுப்பிரமணிய பாரதியினுடைய முன்னுதாரணத்தை வந்து பின்பற்றியவர்கள் அரவிந்த கோஷ் மற்றும் வி. சுப்பிரமணியனார். தேசியவாதிகள் பலருக்கு புரட்சிகர நடவடிக்கை குறித்து அறிமுக பயிற்சி எங்கு இருந்து வந்து வழங்கப்பெற்றது? ஆன்சர் லண்டனில் இருந்த இந்தியா ஹவுஸ் மற்றும் பாரிஸ் பகுதிகளில் இருந்து வழங்கப்பட்டது. MPT Acharya, V. Subramanianar மற்றும் TSS Rajan ஆகியோர் புரட்சிகர நூல்களை பாண்டிச்சேரியின் வழியாக எங்கு வந்து விநியோகம் செய்தனர்? ஆன்சர் சென்னையில்.
பாண்டிச்சேரி புரட்சிக்கு காரணமாக இருந்த இரு தலைவர்கள் யார்? Answer V. V. Subramaniam, Aravind Ghosh. புரட்சிகரவாத செய்தித்தாள்களான இந்தியா, விஜயா மற்றும் சூரியோதயம் இது எதிலிருந்து வெளியேறியது? எந்த நாட்டில் மாநிலத்திலிருந்து வெளியேறினது? ஆன்சர் பாண்டிச்சேரியிலிருந்து. பாரத மாதா சங்கம் யாரால் நிறுவப்பட்டது? ஆன்சர் நீலகண்ட பிரம்மச்சாரியால். பாரத மாதா சங்கம் எந்த வருடம் நிறுவப்பட்டது? ஆன்சர் 1904ஆம் வருடம். ஆங்கில அதிகாரிகளை கொல்வதன் மூலம் மக்களிடையே நாட்டுப்பற்று உணர்வதை தூண்டுவது எந்த அமைப்பினுடைய நோக்கமாக இருந்தது? ஆன்சர் பாரத மாதா அமைப்பினுடைய நோக்கம். பாரத மாதா சங்கம் என்ற அமைப்பில் உள்ளுணர்வு தூண்டப்பட்டவர் யார்? ஆன்சர் வாஞ்சிநாதன். வாஞ்சிநாதன் எந்த ஊரை சேர்ந்தவர்? ஆன்சர் செங்கோட்டை. திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியரான ராபர்ட் WDE ash என்பவரை மணியாச்சி ரயில் நிலையத்தில் சுட்டு கொன்றவர் வாஞ்சிநாதன். திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியாளரான ராபர்ட் WDE ash எந்த வருடம் சுட்டு கொல்லப்பட்டார் அப்படின்னா 1911ஆம் ஆண்டு ஜூன் 17ஆம் தேதி. அயர்லாந்தின் தன்னாட்சி அமைப்புகளை அடியொற்றி தன்னாட்சி இயக்கத்தை முன்மொழிந்த அயர்லாந்து பெண்மணி யார்? ஆன்சர் அன்னிபெசன்ட் அம்மையார். பிரம்மஞான சபையினுடைய தலைவர் அன்னிபெசன்ட் அம்மையார். அன்னிபெசன்ட் எந்த நாட்டை சேர்ந்தவர்? ஆன்சர் அயர்லாந்து. சென்னையில் எந்த ஆண்டு தன்னாட்சி இயக்கம் தொடங்கப்பட்டது? ஆன்சர் 1916ஆம் ஆண்டு. தன்னுடைய திட்டத்தை மக்களிடையே கொண்டு செல்வதற்காக அன்னிபெசன்ட் தொடங்கிய பத்திரிகை எது? ஆன்சர் நியூ இந்தியா மற்றும் காமன்வெல்த். அதிநவீன வசதிகளுடன் கூடிய ரயிலில் அடிமைகளாக இருப்பதை விட சுதந்திரத்துடன் கூடிய மாட்டு வண்டியே சிறந்தது என்று கூறியவர் அன்னிபெசன்ட் அம்மையார். எந்த ஆண்டு பத்திரிகை சட்டத்தின்படி அன்னிபெசன்ட் பிணைத்தொகையாக பெருமளவு பணத்தை செலுத்தும்படி அறிவுறுத்தப்பட்டார்? ஆன்சர் 1910ஆம் ஆண்டு. விடுதலை பெற இந்தியா எப்படி துயருற்றது, இந்தியா ஒரு தேசம் என்று இரண்டு புத்தகங்களை எழுதியவர் அன்னிபெசன்ட் அம்மையார். அன்னிபெசன்ட் எந்த வருடம் இந்திய தேசிய காங்கிரசினுடைய தலைவராக உருவானார்? ஆன்சர் 1917. சென்னை திராவிடர் கழகம் எங்கு உருவாக்கப்பட்டது? ஆன்சர் 1912ஆம் ஆண்டு. தொழிற்சங்கங்களை உருவாக்கி தொழிலாளர் வர்க்கத்தை அணி திரட்டுவதில் முக்கிய பங்கு வகித்தவர் BP Wadia. Chennai Dravida Kazhagam உருவாக்கப்பட்ட ஆண்டு 1912. சென்னை திராவிடர் கழகத்தினுடைய செயலாளராக இருந்தவர் சி. நடேசனார். பிராமணர் அல்லாத மாணவர்களுக்காக திராவிட சங்கம் தங்கும் விடுதி யாரால் நிறுவப்பட்டது? ஆன்சர் சி. நடேசனாரால் 1916ஆம் ஆண்டு நிறுவப்பட்டது.
1916ஆம் ஆண்டு நவம்பர் 20ஆம் நாள் P. Thyagarayar, T M. Nair, C. Natesanar தலைமையில் சென்னை விக்டோரியா பொது அரங்கில் எத்தனை பிராமணர் அல்லாதோர் கூடினர்? ஆன்சர் 10 பேர். TM Nair, P. Thyagarajar ஆகிய இருவரிடையே நிலவிய கருத்து வேற்றுமையை சரி செய்து இணக்கத்தை ஏற்படுத்தியவர் சி. நடேசனார். 1916ஆம் ஆண்டு நவம்பர் 20ஆம் நாள் TM Nair, P. Thiagarajar, C. Natesanar ஆகியோர் தலைமையில் பிராமணர் அல்லாதவர்கள் சென்னை விக்டோரியா பொது அரங்கில் கூடி உருவான சங்கம் தென்னிந்திய நல உரிமை சங்கம். பிராமணர் அல்லாதவர்களுக்காக தொடங்கப்பட்ட இயக்கம் தென்னிந்திய நல உரிமை சங்கம். தென்னிந்திய நல உரிமை சங்கம் பின்னாளில் எவ்வாறு மாறியது? ஆன்சர் நீதி கட்சி. தென்னிந்திய நல உரிமை சங்கம் தொடங்கிய பத்திரிகை ஆங்கிலத்தில் ஜஸ்டிஸ், தமிழில் திராவிடம், தெலுங்கில் ஆந்திர பிரகாசிகா. நீதி கட்சியினுடைய பெயர் காரணம் ஆங்கில நாளிதழின் பெயரான ஜஸ்டிஸ் என்பதை பெயராக மாறியது. ஜஸ்டிஸ் அப்படின்னா நீதி. ஸோ அதுவே நீதி கட்சியினுடைய பெயராக மாறியது. தன்னாட்சி இயக்கத்தை பிராமணர்களின் இயக்கம் என கூறியது நீதி கட்சி. எந்த சட்டம் பிராமணர் அல்லாதவர்களுக்காக இடஒதுக்கீடு வழங்குகிறது? ஆன்சர் 1919ஆம் ஆண்டு இயற்றப்பட்ட சட்டம். 1920ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலை எந்த கட்சி புறக்கணித்தது? ஆன்சர் காங்கிரஸ் கட்சி. 1920ஆம் ஆண்டு முதல் முதலில் நடைபெற்ற தேர்தலில் நீதி கட்சி எத்தனை தொகுதிகளில் வெற்றி பெற்று ஆட்சி அமைத்தது? ஆன்சர் 63 இடங்களை வெற்றி பெற்றது. மொத்த தொகுதிகள் 98ல் 63 இடங்களை வெற்றி பெற்றது. நீதி கட்சியினுடைய முதல் முதலமைச்சர் ஏ. சுப்புராயலு. 1923ஆம் ஆண்டு தேர்தலில் நீதி கட்சி வெற்றி பெற்று முதலமைச்சரானவர் பனகல் அரசர். பனகல் அரசர் பிராமணர் அல்லாதோரின் நலனுக்காக நீதி கட்சி பல்வேறு நடவடிக்கைகளை அறிமுகப்படுத்துகிறது. அவருடைய அரசு என்னன்னா உள்ளாட்சித்துறையிலும் கல்வி நிலையங்களிலும் வேலைவாய்ப்பில் இடஒதுக்கீடு, பணியாளர் தேர்வுக்குழு நிறுவ பெற்றது, தேவதாசி முறை ஒழிக்கப்பட்டது, ஏழை எளிய மக்களுக்கு வீடு கட்டி கொள்ள புறம்போக்கு நிலங்களை பட்டா செய்து வழங்குவது, கல்வி உதவித்தொகை வழங்கியது, மதிய உணவு திட்டம். இது எல்லாமே பனகல் அரசர் அவருடைய அந்த நீதி கட்சியினுடைய நடவடிக்கையாக அறிமுகப்படுத்தப்பட்டவை. ஆங்கில அரசு எந்த ஆண்டில் கொடூரமான குழப்பவாத புரட்சி குற்ற சட்டத்தை இயற்றியது? ஆன்சர் 1919. ரவுலட் சட்டத்தை பரிந்துரை செய்த குழுவினுடைய தலைவர் யார்? Answer sir Sidney Rowlatt. 1919ஆம் ஆண்டு ரவுலட் சட்டம் என்பது என்ன? அதனுடைய அர்த்தம் என்னன்னா யாரையும் விசாரணையின்றி கைது செய்தல்.
காந்தி சென்னை மெரினா கடற்கரையில் உரையாற்றிய ரவுலட் சட்டத்தை எதிர்த்த ஆண்டு வந்து 1919 மார்ச் 18. ரவுலட் சட்டத்தை எதிர்த்து சென்னை நகரின் பல பகுதிகளில் இருந்து தொடங்கிய ஊர்வலங்கள் எங்கு வந்து ஒன்றிணைந்தன? ஆன்சர் மெரினா கடற்கரையில். மதுரையில் தன்னாட்சி இயக்கம் யாரால் வந்து தொடங்கப்பட்டது? ஆன்சர் ஜார்ஜ் ஜோசஃபால். மதுரை மக்கள் யாரை ரோசாப்பூ துரை என அழைத்தனர்? ஆன்சர் ஜார்ஜ் ஜோசஃபை. கேரளாவில் பிறந்து இருந்தாலும் மதுரையில் வசிப்பதையே விரும்பி வழக்கறிஞராக பணி செய்தவர் ஜார்ஜ் ஜோசப். பிறந்த இடம் வந்து செங்கன்னூர், இன்றைய கேரள மாநிலத்தில் இருக்க செங்கன்னூர், ஆலப்புழா மாவட்டத்தில் இருக்கு. கேரளாவில் வைக்கம் சத்தியாகிரகத்தை நடத்தியவர் வந்து ஜார்ஜ் ஜோசப். தமிழ்நாட்டில் குற்ற பரம்பரை சமூகங்களின் பாதுகாவலராக விளங்கியவர் வந்து ஜார்ஜ் ஜோசப். மதுரை தொழிலாளர் சங்கம் நிறுவுவதற்கு ஹீர்வி மில் தொழிலாளர்களுக்கு உதவியது ஜார்ஜ் ஜோசப். கிலாபத் இயக்கம் எதற்காக வந்து ஆரம்பிக்கப்பட்டது? ஆன்சர் கலிஃபா பதவியை மீட்பதற்காக வந்து ஆரம்பிக்கப்பட்டது. தமிழ்நாட்டில் கிலாபத் இயக்கத்திற்கு தலைமை ஏற்றவர் யார்? தமிழ்நாட்டில் கிலாபத் இயக்கத்திற்கு தலைமை ஏற்றவர் மௌலானா சௌகத் அலி. தமிழ்நாட்டில் கிலாபத் தினம் எந்த நாளில் வந்து அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் 1920 ஏப்ரல் 17. தமிழ்நாட்டில் கிலாபத் மாநாடு எங்கு வந்து நடைபெற்றது? ஆன்சர் ஈரோட்டில். தமிழகத்தில் எந்த பகுதி கிலாபத் இயக்கத்தினுடைய முக்கிய மையமாக திகழ்கிறது? ஆன்சர் வாணியம்பாடி. முஸ்லிம் லீக்கின் சென்னை கிளையை நிறுவியவர் யாகூப் ஹாசன். முஸ்லிம் லீக்கின் சென்னை கிளையை நிறுவிய யாகூப் ஹாசனுடன் நெருங்கிய தொடர்பு வைத்தவர் யார்? ஆன்சர் ராஜாஜி. ஒத்துழையாமை இயக்கத்தின் ஒரு பகுதியாக பல இடங்களில் விவசாயிகள் வரி கொடுக்க மறுத்தனர். இது எந்த ஊரில் வரிகொடா இயக்கம் ஒன்று நடைபெற்றது? ஆன்சர் தஞ்சாவூர். தமிழ்நாட்டில் நடைபெற்ற ஒத்துழையாமை இயக்கத்தின் முக்கிய அம்சமாக திகழ்ந்தது கள்ளுக்கடைக்கு எதிரான போராட்டங்கள். சட்டமறுப்பு இயக்கம் துவங்குவதற்கு எப்போது முடிவு செய்யப்பட்டது? ஆன்சர் 1921 நவம்பரில். எந்த வருடம் வேல்ஸ் இளவரசர் வருகை புறக்கணிக்கப்பட்டது? ஆன்சர் 1922 ஜனவரி 13. 1922 சௌரி சௌரா நிகழ்வில் எத்தனை காவலர்கள் வந்து கொல்லப்பட்டனர்? ஆன்சர் 22 பேர். ஒத்துழையாமை இயக்கம் விலக்கி கொள்ள காரணம் சௌரி சௌரா நிகழ்வு. எந்த இயக்கம் விலக்கி கொள்ளப்பட்டதை தொடர்ந்து காங்கிரஸ் மாற்றத்தை விரும்புவோர் மாற்றத்தை விரும்பாதோர் என பிரித்தது? ஆன்சர் ஒத்துழையாமை இயக்கம். கல்லுண்பதற்கு தனது எதிர்ப்பை காட்டும் வகையில் தனக்கு சொந்தமான தோப்பில் இருந்த தென்னை மரங்கள் அனைத்தையும் வெட்டி வீழ்த்தியவர் பெரியார்.
வைக்கம் கோவில் சுற்றி வீதியில் நடக்க இருந்த தடை நீக்கப்பட்ட நாள் 1925 ஜூன் மாதம். பெரியார் காங்கிரஸை விட்டு வெளியேற காரணம் என்ன? ஆன்சர் சேரன்மாதேவி குருகுலம், வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம். இது எல்லாமே பெரியார் காங்கிரஸை விட்டு வெளியேற காரணம். சேரன்மாதேவி குருகுலம் we. சுப்பிரமணியனாரால் நிறுவப்பட்டது. பிராமண மாணவர்களுக்கும் பிராமணர் அல்லாத மாணவர்களுக்கும் தனித்தனியே உணவு பரிமாறப்பட்டது எங்கன்னா சேரன்மாதேவி குருகுலத்தில். சேரன்மாதேவி குருகுல பிரச்சனையை எதிர்த்து பெரியாருக்கு ஆதரவு தெரிவித்தவர் பி. வரதராஜ். பெரியார் எந்த வருடம் எந்த காங்கிரஸ் மாநாட்டில் இருந்து வெளியேறினார்? ஆன்சர் 1925 நவம்பர் 21ஆம் தேதி காஞ்சிபுரம் காங்கிரஸ் மாநாட்டிலிருந்து வெளியேறினார். 1925ஆம் ஆண்டு நவம்பர் 21ஆம் தேதி காஞ்சிபுரத்தில் நடந்த காங்கிரஸ் மாநாட்டில் சட்டசபையில் பிராமணர் அல்லாதோருக்கு பிரதிநிதித்துவம் வேண்டும் என்னும் கோரிக்கை வைத்தவர் யார்? ஆன்சர் பெரியார். காங்கிரஸை விட்டு வெளியேறிய பெரியார் தொடங்கிய இயக்கம் சுயமரியாதை இயக்கம் 1925. சுயராஜ்ய கட்சி யாரால் தொடங்கப்பட்டது? ஆன்சர் சியாதாஸ் மற்றும் மோதிலால் நேருவால் தொடங்கப்பட்டது. தமிழ்நாட்டில் சுயராஜ்ய கட்சியினருக்கு தலைமை ஏற்றவர் சீனிவாசனார் மற்றும் சத்தியமூர்த்தி. எந்த வருடம் சுயராஜ்ய கட்சி வெற்றி பெற்று ஆட்சி அமைத்தது? ஆன்சர் 1926ஆம் ஆண்டு. 1926இல் நடைபெற்ற தேர்தலில் வென்ற சுயராஜ்ய கட்சியினர் யார் ஆட்சி அமைக்க பரிந்துரைத்தது? Answer B Subrayan. இவர் சுயேட்சை வேட்பாளர், இவரை ஆட்சி அமைக்க பரிந்துரைத்தது. 1930இல் நடைபெற்ற தேர்தலில் சுயராஜ்ய கட்சியினர் போட்டியிடாததால் எளிதாக வெற்றி பெற்ற கட்சி நீதி கட்சி. நீதி கட்சியானது 1930இல் இருந்து எந்த ஆண்டு வரை தொடர்ந்து ஆட்சி செய்தது? ஆன்சர் 1937ஆம் ஆண்டு வரை. ஜேம்ஸ் நீல் என்பவர் மதராஸ் துப்பாக்கி ஏந்திய காலாட்படையை சேர்ந்தவர். கான்பூர் படுகொலை என்று அழைக்கப்படும் சம்பவத்தில் பல ஆங்கில பெண்களும் குழந்தைகளும் கொல்லப்பட்டதற்கு வஞ்சம் தீர்க்கும் வகையில் கொடூரமாக நடந்து கொண்டவர் ஜேம்ஸ் நீல். பின்னர் இந்த ஜேம்ஸ் நீல் இந்திய வீரர் ஒருவரால் கொல்லப்பட்டார். ஆங்கிலேயர் ஜேம்ஸ் நீலுக்கு எங்கு சிலை வைத்தனர்? ஆன்சர் சென்னையில் உள்ள மவுண்ட் ரோட்டில். 1937ஆம் ஆண்டு ராஜாஜி தலைமையில் காங்கிரஸ் ஆட்சி அமைந்திருந்த போது ஜேம்ஸ் நீல் சிலை மவுண்ட் ரோட்டில் இருந்து அகற்றப்பட்டு சென்னை அருங்காட்சியகத்துக்கு கொண்டு செல்லப்பட்டது. 1919ஆம் ஆண்டு நடந்த சம்பவங்களை மறு பரிசீலனை செய்து சீர்திருத்தங்களை பரிந்துரைத்த செய்ய அமைக்கப்பட்ட குழு வந்து சைமன் குழு. சைமன் குழு எந்த வருடம் ஏற்படுத்தப்பட்டது? ஆன்சர் 1927. சைமன் குழு ஏன் வந்து புறக்கணிக்கப்பட்டதுன்னா அந்த குழுவில் இந்தியர் யாரும் இடம் பெறாததால் புறக்கணிக்கப்பட்டது. சென்னையில் சைமன் குழு எதிர்ப்பு போராட்டத்திற்கு தலைமை வகித்தவர் எஸ். சத்தியமூர்த்தி. சைமன் குழு சென்னை வந்த ஆண்டு 1929 பிப்ரவரி 18. இந்திய தேசிய காங்கிரஸ் எந்த மாநாட்டிற்கு முழுமையான சுதந்திரமே தனது இலக்கு என அறிவித்தது? ஆன்சர் 1927ஆம் ஆண்டு சென்னை மாநாட்டில். சைமன் குழுவை எதிர்த்து அரசியலமைப்பு சீர்திருத்தங்களை வடிவமைப்பதற்காக காங்கிரஸ் யார் தலைமையில் வந்து குழு அமைத்தது? ஆன்சர் மோதிலால் நேரு தலைமையில். என்ன ஆண்டு பூரண சுயராஜ்யம் என்பது இலக்கு தீர்மானம் செய்யப்பட்டது? ஆன்சர் 1929 லாகூர்ல. ராவி நதிக்கரையில் இந்திய தேசிய கொடி ஏற்றப்பட்ட ஆண்டு 1930 ஜனவரி 26. இந்த ராவி நதிக்கரையில் இந்திய தேசிய கொடி யாரால் ஏற்றப்பட்டதுன்னா ஜவஹர்லால் நேருவால். காந்தி சட்டமறுப்பு இயக்கத்தை எந்த வருடம் வந்து தொடங்கினார்? ஆன்சர் 1930 மார்ச் 12. தமிழ்நாட்டில் உப்பு சத்தியாகிரக போராட்டத்திற்கு தலைமை வகித்தவர் ராஜாஜி. திருச்சி டு வேதாரண்யம் வரை தமிழ்நாட்டில் நடைபெற்றது. வேதாரண்ய உப்பு சத்தியாகிரகத்துக்கு தானாக முன்வந்து 1000 நபர்களில் எத்தனை நபர் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டனர்? ஆன்சர் 100 பேர். ராஜாஜி வேதாரண்ய உப்பு சத்தியாகிரக போராட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் 100 தொண்டர்கள். ராஜாஜியுடன் சென்ற எத்தனை தொண்டர்கள் மட்டுமே உப்பை வந்து அள்ளினர்? ஆன்சர் 12 பேர். ராஜாஜி உப்பு சத்தியாகிரக போராட்டத்தில் பாடப்பட்ட பாடல் எது? ஆன்சர் கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகிறது என்ற பாடல். கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகிறது என்ற பாடலை பாடியவர் நாமக்கல் கவிஞர். ராஜாஜி உப்பு சத்தியாகிரகம் 1930 டு ஏப்ரல் 13ஆம் தேதி திருச்சியில் தொடங்கி தஞ்சாவூரில் உள்ள வேதாரண்யம் சென்றடைந்த நாள் ஏப்ரல் 28. டி. பிரகாசம், கே. நாகேஸ்வர ராவ் ஆகியோர் தலைமையில் சத்தியாகிரகிகள் சென்னைக்கு அருகே உள்ள எந்த இடத்தில் முகாமை அமைத்திருந்தனர்? ஆன்சர் உதயவனம் பகுதியில். உப்பு சட்டங்களை மீறியதாக அபராதம் கட்டிய முதல் இந்திய பெண் ருக்மணி லட்சுமிபதி. 1932ஆம் ஆண்டு ஜனவரி 26 புனித சார்ஜ் கோட்டையில் தேசிய கொடியை ஏற்றியவர் பாஷ்யம். திருப்பூர் குமரனினுடைய இயற்பெயர் OKSR Kumaraswamy. திருப்பூரில் கொடிகளை ஏந்திய வண்ணம் சென்ற ஊர்வலத்தில் திருப்பூர் குமரன் அடித்து உதைத்த போதும் கொடியை உயர்த்தியவாறு மரணித்த ஆண்டு 1932 ஜனவரி 11. 1937 ஆம் ஆண்டில் தேர்தலில் தமிழகத்தில் வெற்றி பெற்றது காங்கிரஸ் கட்சி. 1937 காங்கிரஸ் கட்சி வெற்றி பெற்று முதலமைச்சரானவர் வந்து ராஜாஜி. மதுவிலக்கின் மூலம் ஏற்படும் வருவாய் இழப்பை ஈடு செய்ய விற்பனை வரி யாரால் வந்து அறிமுகம் செய்யப்பட்டது? ஆன்சர் ராஜாஜியால். ராஜாஜி மதுவிலக்கை பரிசோதனை முயற்சியாக எங்கு வந்து அறிமுகம் செய்தார்? ஆன்சர் சேலத்தில். மதுரை ஹரிஜன சேவக் சங்கத்தின் தலைவராக செயல்பட்டவர் வைத்தியநாதர். ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக கோவில் நுழைவு சட்டம் எந்த வருடம் வந்து இயற்றப்பட்டது? ஆன்சர் 1939 காங்கிரஸ். பள்ளிகளில் இந்தி மொழி கட்டாயமாக்கப்பட்டது யாருடைய காலத்தில்? ஆன்சர் ராஜாஜி காலத்தில். இந்தி எதிர்ப்பு மாநாடு சேலத்தில் நடத்தியவர் பெரியார். காங்கிரஸ் அரசு பதவி விலகியதை அடுத்து இந்தி கட்டாய பாடம் என்பதை நீக்கியவர் வந்து சென்னை மாகாண ஆளுநர். வெள்ளையனை வெளியேறு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது 1942 ஆகஸ்ட் மாதம் 8ஆம் தேதி. செய் அல்லது செத்துமடி என்ற முழக்கத்தை சொன்னவர் காந்தியடிகள். ஒவ்வொரு ரயில் நிலையத்திலும் உள்ளூர் தலைவர்களின் பெயர் பட்டியலை வைத்து கொண்டு ரயிலை விட்டு இறங்கியதும் கைது செய்ததை பம்பாயில் இருந்து ஊர் திரும்பிக் கொண்டிருந்த பொழுது கவனித்தவர் காமராஜர். காமராஜர் காவல்துறையின் கண்களில் வெள்ளையனை வெளியேறு இயக்கம் எதிர்ப்பு படாமல் எந்த இடத்தில் வந்து இறங்கினார்? ஆன்சர் அரக்கோணத்தில். இந்திய சுதந்திரம் அடைந்த போது இங்கிலாந்தில் பிரதமராக இருந்தவர் அட்லி. இந்தியாவின் சுதந்திர பிரகடனத்தை வாசித்த அட்லி எந்த கட்சியின் சார்பாக நின்று வெற்றி பெற்றார்? ஆன்சர் தொழிலாளர் கட்சி. இந்த வீடியோவில் வந்து ஹிஸ்ட்ரியில் இருக்க லைன் பை லைன் கொஸ்டின்ஸ் தான் வந்து நம்ம லாஸ்ட் டைம் ரிவிஷனாக வந்து நம்ம பார்த்தோம். ஸோ தமிழ்நாட்டில் சுதந்திரத்தினுடைய பங்கு அதான் வந்து இன்றைக்கி நம்ம பார்த்த இந்த லெசனு. ஸோ வீடியோ ஃபுல்லாக பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்தடுத்து வந்து important questions and lessons topics எல்லாமே வந்து லைன் பை லைன் கொஸ்டின்ஸாக வந்து பார்க்கலாம். ஓகேங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணக்கு thank you.